என் அன்பு குழந்தையே, நல்ல நாளில் உன் பிரத்யங்கரா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ இன்று என்னை நம்பிக்கையோடு வணங்கி என் வாக்கினை கேட்க வந்து விடுவாயானால் உனக்கு சுப செய்தி ஒன்றினை இந்த தாயானவள் நான் கொடுக்கின்றேன். என் பிள்ளை, முதலில் நான் சொல்லும் பொழுது நீ நம்பிவிடத்தான் மாட்டாய். ஏனென்றால் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றாள் என்றும் நமக்கு நடக்கவில்லை என்றும் என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா? அதனால் ஆரம்பத்தில் நம்பாவிட்டாலும் நிச்சயமாக எனக்கு கடைசியில் நீ நன்றி சொல்லத்தான் போகின்றாய். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு நீ எனக்கு நன்றி சொல்லாமல் விட்டுவிட மாட்டாய். என் பிள்ளையே, உனக்கான சுப செய்தி ஒன்று இந்த பிரத்யங்கராவின் மூலமாக இன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நேரம் கூடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்க்கின்ற செய்திகள் உன் செவி வந்து சேரப்போகின்ற நாள் நெருங்கி வந்து விட்டது. என் பிள்ளையே, இந்த பிரத்யங்கரா உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்டேன். அதை நீ உணரத் தொடங்கிவிட்டாயல்லவா? இது ஒன்று போதாதா இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்வதற்கு? இந்த பிரத்யங்கரா உன்னை தேடி வருகிறேன் என்பது அத்தனை சுலபமான காரியமா? சிங்கமுகம் கொண்டவள் உன் வாழ்க்கையில் நுழைந்திருக்கிறேன் என்றால் உன் எதிரில் இருக்கின்ற அத்தனை நரிக்கூட்டங்களும் உன்னை விட்டு ஓடிவிடத்தானே வேண்டும். என் பிள்ளையே, நடக்கின்ற அத்தனை நன்மைகளும் இந்த பிரத்யங்கராவினால் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப்படும். அம்மா அவ்வளவு எளிதாகவெல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களில் உன்னை தவிக்க விட்டுவிட மாட்டேன். நிச்சயமாக உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுப்பது மட்டுமே இந்த தாயானவள் என்னுடைய ஒரே கடமையாக இருக்கின்றது. என் பிள்ளைக்கு சோதனைகள் அருகில் வருகின்ற பொழுதெல்லாம் முதலில் நீ அந்த நொடி உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதிலிருந்து என்னால் மீண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட வேண்டும். நான் வணங்குகின்ற தெய்வம் யார் தெரியுமா? என்னுடைய பிரத்யங்கரா தேவி. அவள் இருக்கும் பொழுது என்னை யாராலும் நெருங்கிவிட முடியாது என்ற தைரிய உணர்வோடு நீ இருந்து கொண்டிருக்க வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய இந்த தைரியம்தான் உன்னை இந்த கஷ்டத்திலிருந்து மீட்டெடுக்கும். உன்னுடைய இந்த தைரியம்தான் உனக்கு கஷ்டங்கள் வராமல் தடுத்து நிறுத்தும். உன் எதிரில் நிற்கின்றவர்களை அதுதான் பயமுறுத்தும். உனக்கு எந்த சோதனைகளும் கொடுக்க கூடாது என்று அதுதான் அவர்களுக்கு உணர்த்தும். என் பிள்ளையே, அதனால் நீ எப்படி நடந்து கொள்கின்றாயோ அதை பொறுத்துதான் உன் எதிரில் இருக்கின்றவர்களும் உன்னோடு நடந்து கொள்வார்கள் என்பதனை சற்று நீ புரிந்து கொள்.
நீ மனமுருகி மனம் வேதனை அடைந்து கொண்டிருந்தால் சுற்றி இருப்பவர்களுக்கு அதுவே மிகப்பெரிய கொண்டாட்டமான சூழ்நிலையாக மாறிவிடும். உன்னுடைய கண்ணீரும் உன்னுடைய வேதனையும் அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எப்பொழுது நீ கண்ணீர் சிந்தினால் அது இன்னொருவருக்கு சந்தோஷம் என்பது உனக்கு தோன்றுகின்றதோ அந்த நொடியிலிருந்தே நீ கண்ணீர் சிந்துவதை நிறுத்திவிடு. உன்னுடைய புன்னகைதான் அவர்களுக்கு வேதனையை கொடுக்கும். அதனால் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சிரித்து கொண்டே இரு. சிரித்த முகத்தோடு நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். அப்படி நீ இருந்தாயானால் உன்னை தேடி வருகின்ற துன்பங்கள் கூட உன் அருகில் வருவதற்கு பயந்து ஓடிவிடும். எந்த சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை கண்டு பயப்படத்தான் செய்யும். உனக்கு கஷ்டங்களை கொடுத்தால் நமக்குத்தான் வேதனை என்று அதற்கு நிச்சயமாக தெரிய வந்துவிடும் என் பிள்ளை. அதனால் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கடந்து எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து நீ உனக்கான கஷ்டங்களை எல்லாம் தவிர்த்து நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்பதனை நீ சிந்தித்தால் போதும். நிச்சயமாக இந்த பிரத்யங்கரா உன் வாழ்க்கையில் சாதித்து காட்டப் போவது உறுதி. நான் ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க நினைத்து விட்டேன் என்றால் ஒரு நாளும் அதை நடத்தி கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். இது இப்படித்தான், இந்த வாழ்க்கை உனக்கு இப்படித்தான் என்று இருக்கும் பொழுது அம்மாவை தாண்டி எதுவும் உன்னை தீண்ட முடியாது. என் பிள்ளை, உன்னுடைய புன்னகை எப்பொழுதும் உன்னோடு இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நீ எதற்காகவும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. என் பிள்ளை, எத்தனையோ பேர் இந்த புன்னகையை தன் கை கொண்டுதான் இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கி இருக்கின்றார்கள். எத்தனை கஷ்டங்கள் வாழ்க்கையில் வந்த பொழுதிலும் தனக்குள் இருக்கின்ற இந்த புன்னகையை கொண்டு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டி இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அதைத்தான் நான் உன்னையும் கடைபிடிக்கச் சொல்கின்றேன். மற்றவர்களை பார்த்து அவர்கள் அப்படி இருக்கின்றார்கள் இப்படி இருக்கின்றார்கள் என்று நினைக்கின்ற என் குழந்தை, அவர்கள் எந்த ஒரு விஷயத்தை தன் கையில் ஆயுதமாக எடுத்துக்கொண்டு இந்த நிலைக்கு வந்தார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதே நேரத்தில் என் பிள்ளை, நீ என்ன சொல்கின்றாய் தெரியுமா? அம்மா, எனக்கு சிரிப்பு வந்தால் நான் சிரிக்க மாட்டேனா? எனக்கு உண்மையாகவே எப்பொழுதும் புன்னகையோடுதான் இருக்க வேண்டும் என்ற ஆசை. ஆனால் அப்படி என்னால் இருக்க முடியவில்லையே என்று என் குழந்தை நீ வேதனைப்படுகின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக இந்த வேதனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு உன் வாழ்க்கையில் கிடைக்கும். இந்த தீர்வு உன் வாழ்க்கையில் கிடைக்கின்ற பொழுது நீ அந்த நொடி முதல் புன்னகையை உன் கையில் எடுப்பாய். அந்த தீர்வானது எப்பொழுது கிடைக்கும் என்றுதானே தெரியாமல் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். நான் கொடுக்கின்றேன் அந்த தீர்வினை. இந்த பிரத்யங்கரா உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இனி செய்ய போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கண்கூடாக காணப் போகின்றாய்.
இது நாள் வரையிலும் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிவிடும். என் பிள்ளையே, சோதனைகளை கொடுக்க துணிந்தவர்கள், உன் கஷ்டத்தை பார்க்க துணிந்தவர்கள் உன் சந்தோஷத்தை பார்க்க துணியவில்லை. அவர்களை அதற்கும் துணிய வைத்து விட வேண்டும். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ பல நல்ல விஷயங்களை சாதித்து காட்ட வேண்டும். நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வர வேண்டும் என்றால் நீ எப்பொழுதும் அதை பெற்றுக்கொள்வதற்கு சரியான மனநிலையில் இருக்க வேண்டும். சோகமான முகத்தோடு எப்பொழுதும் இருக்காதே. கஷ்டங்களே வரட்டுமே, உன்னை இந்த வாழ்க்கையின் விரக்தியிலேயே தள்ளட்டுமே, எதுவாக இருந்தாலும் என் பிள்ளை இதுவும் கடந்து போகும் என்கின்ற மனநிலையோடு எல்லாவற்றையும் புன்னகையோடு எதிர்கொண்டால் உனக்கே உன் மனதிற்கு மிக பெரிய மாற்றங்கள் தோன்றும். பரவாயில்லையே, நாமா இப்படியெல்லாம் சிந்திக்கின்றோம், நாமா இப்படியெல்லாம் இருக்கின்றோம் என்று நிச்சயமாக தோன்றும். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற விஷயம் உன் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு உதவும் என்று நீ ஒரு நொடி சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது எல்லோருக்கும் ஒன்று போல இருப்பதில்லை. பொதுவாக வாழ்க்கை துணை என்ற ஒன்று இருக்கும் பொழுது இருவருக்கும் இடையில் ஏதேனும் ஒரு மனக்கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருக்கும். எல்லோருமே ஒன்று போல இருக்க முடியாது. ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து வரத்தான் செய்யும். இருவரினுடைய எண்ணங்களும் இருவரினுடைய செயல்களும் ஒன்று போல இருந்தால் அந்த குடும்பம் அத்தோடு நின்றுவிடும். அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வது என்பது கடினமான விஷயமாக மாறிவிடும். அதனால் என் பிள்ளையே, அந்த நொடி நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த வாழ்க்கை ஒருவருக்கு கஷ்டங்கள், ஒருவருக்கு மனவேதனைகள் என்றால் இன்னொருவர் அதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல அவர்களிடம் நடந்து கொள்ள வேண்டும். ஒருவர் மனவேதனையோடு இருக்கும் பொழுது இன்னொருவரினுடைய வார்த்தைகள் அவர்களுக்கு ஆறுதலை கொடுக்க வேண்டும். உன்னுடைய வார்த்தைகள் கொடுக்கின்ற ஆறுதல் அவர்களுக்கு நமக்கு கிடைத்திருக்கின்ற துணையைப் போல யாருக்கும் கிடைத்திருக்காது என்று எண்ணி பெருமைப்பட வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையிலும் அப்படித்தான் இருக்கின்றது என்றாலும் சில சமயங்களில் உணர்ச்சி வசத்தினால் பிரச்சனைகள் வந்து விடுகின்றது. இனிமேல் இது போன்று நடந்து கொள்ளாமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உண்மையான அன்பினை வெளிப்படுத்தினால் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷத்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நேரம் சுப செய்திகள் எல்லாம் இனி உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளைக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த பிரத்யங்கரா உன் கண் முன்னால் நடத்தி காட்டப் போகின்றேன். என் தங்கமே, மன உறுதியோடு நீ செய்கின்ற செயல்களை திருப்தியாக செய்.
மனம் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் புன்னகையோடு அந்த செயலை செய். நிச்சயமாக வெற்றி உன்னை அன்றி வேறெங்கும் சென்று விடாது. என் குழந்தைக்கு சந்தோஷத்தை நான் நிச்சயமாக கொடுக்கின்றேன். உன்னுடைய சந்தோஷத்திற்கு நான் என்றுமே பொறுப்பாக இருக்கின்றேன். இந்த பிரத்யங்கரா இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.